வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கேரளாவில் சுரேஷ் கோபி பாரதிய ஜனதாவில் ஒரே ஒரு ஆள் தான் எம்பி ஆனார். அவருக்கு மந்திரி எரிவாயுத்துறை அமைச்சர் கூட ஒரு மா இணை அமைச்சராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் எனக்கு வந்து செப்டம்பர் மாதம் அதிகமான ஷூட்டிங் இருக்குது, அதனால் நான் வந்து எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷாட்ட போய் சந்தித்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கு அமித்ஷா ஒத்துக்கிறல அப்படிங்கிறது மாதிரியாகவும், வேலையை பாருங்கள், இங்கே அமைச்சர் பதவி வேலை நிறையா இருக்குது, இதில் வந்து நீங்கள் வந்து சினிமா படம் எடுக்க போகிறேன், நான் ஆடுறேன் பாடுறேன்னு போனால் இங்கே அரசியல் தேவையில்லை, நிர்வாகத்தை பார்க்க முடியாமல் போயிடும் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கு சுரேஷ் கோபி தரப்புலேருந்து அமித்ஷாவுடைய உதவியாளர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு மெயின் வந்து சினிமா தான், அது சினிமா விட்டு சினிமா முக்கியமாக அரசாங்க பதவி முக்கியமாக அமைச்சர் முக்கியமானு கேட்டால் எனக்கு வந்து சினிமாதே முக்கியம், எனக்கு அரசாங்க பதவியோ எனக்கு அமைச்சர் பதவியோ எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து சுரேஷ் கோபி பாரதிய ஜனதா விட்டு விலக போகிறாருங்கிறது மாதிரி தான் ஏன் பார்வைக்கு தெரியுது. ஏன்னு கேட்டால் அமைச்சரை விரிவாக்கத்திலே முத முத யார் யார் அமைச்சராக போடுறது அப்படின்னு சொல்லும்போது சுரேஷ் கோபி இணையமைச்சர், மத்திய இணையமைச்சராக எரிவாயுத்துறை இணையமைச்சராக கொடுக்கும்போது அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டதா ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. அவரை வம்படியாக பிடிச்சிட்டேன் இந்த அமைச்சராக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. எழுபத்தையாயிரம் ஓட்டு எண்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. அவர் கட்சியில் சேர்ந்து இரண்டு பத்து வருஷம்தான் ஆகுது. இதுக்கு இடையில அவர் நான் அமைச்சராக இருக்க விரும்புகிறேன்னு அப்பயே சொல்லிக்கிட்டு பிடிவாதம் பிடிச்சாரு. அமித்ஷா போன்ற ஆட்கள் போய் ரொம்ப வற்புறுத்திட்டே அந்த அமைச்சர் பதவியில் இருக்க வச்சுருக்காங்க. மேற்கொண்டு அவருக்கு இந்த பதவி பிடிக்கலை, அவர் ஏதோ பெரிய பதவியை எதிர்பார்க்கலாம்னு நம்மளா நினைக்கிறோம். ஆனால் பெரிய பதவியாக கொடுத்தாலுமே அவர் உன் கட்சியில் இருக்கிறாப்புல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டால், சுரேஷ் கோபி மனசில் இருக்கிறத ஓப்பனாக பத்திரிகையிலே சொல்லிட வேண்டியது. அது பாரதிய ஜனதாக்காரன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறல, நீங்கள் பிடிக்குது பிடிக்கலை, உங்களுக்கு கட்சியில் இருக்க பிரியமா பிரியம் இல்லையா, ரெண்டே பேச்சு தான். நம்மளுடைய கதை வச வசம்லாம் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. கட்சியில் இருக்க பிரியமெல்லாம் வெளியே இது வெளியே வந்துருங்க, ராசினா பண்ணிடுங்க. எம்பியை வேற ஆளை போட்டு ஜெயிக்க வச்சா ஜெயிக்க வைக்கிறேன், தோத்தா தோக்குறேன். உங்களை வச்சு அவன் கட்சியை வளர்க்கலாமா இங்கே நினைக்கிறேன், நீங்கள் அதுக்கு முட்டுக்கட்டையாக போயிருக்கீங்க. ஏதோ ஏதோ ஒரு முக்கியமான அமைச்சரை கேட்டிருக்கலாம், அவன் இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம், அது வேற. உங்களை வச்சு அவன் இங்கே கால் ஊண்டலாம்னு நினைக்கிறாங்க, நீங்கள் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கீங்கிற மாதிரி தான் எங்கள் பார்வைக்கு தெரியுது. கட்சியில் இருந்தால் முன்ன பின்ன இருக்கத்தை செய்யும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. நானே என் கட்சியில் இருக்கவங்களுக்கே ஒரு முன்ன பின்ன இருக்கத்தை செய்யும். ஆனால் அது நீங்கள் கொஞ்சம் சினிமா துறையில் பெரிய பிரபலமான நபர், கே கேரளாவில் நீங்கள் ஒரு முக்கியமான நடிகராக இருக்குன்னு உங்களுக்கு ஏதோ எதிர்பார்ப்பு இருக்கலாம், அது நடக்காமல் போயிருக்கலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கும் அமித்ஷாவுக்கும் போட்டியாக இருக்கலாம், முட்டல் மோதல் இருக்கலாம், உங்களுக்கும் நரேந்திர மோடி அங்கே உள்ள தலைவர், மாநில தலைவர் கூட உங்களுக்கு வருத்தங்கள் கூட இருக்கலாம். இதில் எங்களுக்கு என்ன கருத்து இருக்குது அப்படின்னு கேட்டால், முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க, அவ்வளோதான். அவங்க தாசா பண்ணுவாங்க, நீங்களும் தாசா மிரட்டி கிரட்டி உருட்டி அவங்கள ஒரு பெரிய பதவியை வாங்கிடலாம் நீங்கள் நினைக்கலாம். சினிமாவில் இனிமேல் நடிக்க முடியாது உங்களால்.
ஏன்னா அமைச்சரை வந்து இந்தியாவுக்கே ஒரு இணையமைச்சராக இருக்கீங்க. இந்த நேரத்தில் போய்கிட்டு நான் காலரை தூக்கிட்டு ஆடுறேன் பாரு, டிஸ்கோ டான்ஸ் ஆடுறேன், நான் இதெல்லாம் இனிமேல் போய் நான் வில்லன் நடிக்கிறேன், கதாநாயகன் நான் வந்து ஆக்டிங் பண்ணி நடிக்கிறேன், இனிமேல் அதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. நீ வேலையே இருக்காது, இதுக்கு பார்க்கவே நேரம் இருக்காதே. ஒரு பிரசிடெண்ட்டு அந்த வேலையை விட்டு போக முடியலை, வேறு வேலையை பார்க்க முடியலை. நீங்கள் சும்மா உன மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு நான் வந்து சினிமாவில் நடிக்க போகிறேன், எனக்கு அதுதான் முக்கியம் இதுதான் முக்கியம் சும்மா தர்க்கம் பேசி வெட்டி வேலை பார்க்காம உருப்படியாக இருந்தால் இல்லைங்க. இப்போ எம்பி பதவியும் மந்திரி பதவி ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போங்க. சினிமாவில் போய் ஆடினாலும் சரி, என்ன கூத்தாடி கூத்தாடி தொழில் பார்த்தாலும் சரி, அது உங்கள் புரியும். இது என்ன பழக்கம்? ஒரு சின்னிட்டு செய்ப்பாரான், ஒரு இணையமைச்சராக கொடுப்பானா? அது எனக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நான் சினிமாவில் நடிக்க போகிறேன், நான் வீம்புக்கு மாடு ஓட்டுற கதையா? ஆ கொடுத்தா விடு செக்கில் இது பண்ணுவேன்னு சொன்ன கதையாவில் இருக்குது. இதில் இது வந்து சரியில்லைப்பா சுரேஷ் கோபி, இது வந்து சரியில்லை, இந்த பழக்கமும் சரியில்லை உங்கள் பழக்கம். இதுக்கு ஒன்று உங்கள் இதுக்கு தான் சொல்லி நான் அரசியல் இருக்கிறவனை போடுங்கய்யா, சும்மா கூத்தாடி பயில செட்டுலாம் போனால் இப்படித்தான் மல்லுக்கட்டுக்கு வருவாங்க, இப்படித்தான் இரண்டாவாதம் பண்ணுவாங்க. அவ கஷ்டப்பட்டு உழைச்சி ஒவ்வொரு தொண்டனா சேர்க்கிறவனுக்கு தான் தெரியும் ஒரு தொண்டனுடைய அருமையும் ஒரு பதவியினுடைய பெருமையும். இவங்களுக்கு என்ன தெரிய போகுது? நேற்று நடிப்பாங்க, இன்றைக்கி நாளைக்கு நீக்கியாச்சுன்னா வேற கட்சியில் வச்சிருவாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் பாரதிய ஜனதாவும் சும்மா அந்த பிரபலத்தை பிடிச்சி கட்சியை வளர்க்கணுங்கிற இந்த மூணு சீட்டு வேலைக்கெல்லாம் போகாமல் உருப்படியான ஆளுகளை போட்டால் இப்போ ஜெயிச்சா ஜெயிக்கிறேன், ஜெயிக்கலாம் போகிறான். இப்போ என்னப்பா, இப்போ என்னையாப்பா நீங்கள் இவனை பிடிச்சே கட்சி வளர்க்கணும், இவனை பிடிச்சே வேலை பார்க்கணும், இவனை பிடிச்சே ஜெயிக்கணும், முகத்தை பார்த்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னால் ராசினா பட்டு தான் போவேன். உங்களை அப்படி இரண்டைக்கு தான் எழுப்பேன், உங்களுக்கு கேவலம் தான் படுத்துவாங்க. அதை பார்த்துக்குங்க, இது நல்லா இல்லை பார்த்துங்க.